வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Bigg Boss Kondattam. So அதில் வந்து டைட்டில் வினர் முத்துக்குமரன் அவங்கள வந்து பாராட்டுறதுக்காக அவங்க ஊர்லேருந்து கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. ஸோ முத்துக்குமரன்ட்ட கேட்குறாங்க, அவங்க ஊர்லேருந்துலாம் வந்திருக்காங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு. எங்கள் ஊருக்காரங்க தாங்க எனக்கு கட் அவுட்லாம் வச்சு பஸ் ஸ்டாண்ட்லாம் போய் எனக்கு ஓட்டு கேட்டு என்னை வின் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள என்றைக்கும் மறக்க முடியாது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியங்கா வந்து உங்கள் அம்மா அடிக்கடி பேசி நாங்கள் பார்த்துருக்கோம் ஸ்டேஜ்லாம், இன்றைக்கி வந்து உங்கள் அப்பாவை பேச வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட பேச சொல்லுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்க அப்பாட்ட கேட்பாங்க, முத்துக்குமரன் அப்பாட்ட. அதுக்கு வந்து அவர், என் பிள்ளை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருந்துருக்கான், நான் வெளிநாட்டில் இருந்தேன், அதனால் எனக்கு ஒன்றும் தெரியலை அவன் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கான், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்னு. ஸோ வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்னு. ஸோ அவனாக படித்தான், அவனாக வேலைக்கு தேடி போனான், இப்போ அவனாக வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேஜில் வந்து நின்று ஒரு வெற்றியை பெற்றிருக்கான். ஸோ எல்லாமே அவனுடைய உழைப்பு தான் காரணம். ஸோ உண்மையிலே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஹாப்பி, எங்களுக்கு மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாப்பி அப்படின்னு வந்து அவங்க அப்பா சொன்னார். ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து அவங்க அப்பா பற்றி சொல்லியிருப்பாப்புல, biggboss வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே சொல்லியிருப்பார், எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு செருப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. அது வந்து நிறையா ட்ரோல் ஆச்சு. ஏன் அப்படின்னா செருப்பு கூட வாங்க முடியாமல் இருக்க போகிறாரு அப்படின்னு. ஆக்சுவலாக அவருக்கு வந்து காலில் வந்து ஆணி இருக்குது, 4 ஆணி இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு வந்து எல்லா செருப்பையும் வாங்கி போட முடியாது. அதுக்குன்னு ஒரு அந்த செருப்பு தேடி பிடிச்சி தான் வாங்கணும். இது பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது இல்லை, அது வலி சம்மந்தப்பட்டது. ஸோ அதை வந்து நான் எப்படியாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருந்திருப்பார் முத்துக்குமரன். அதுக்கப்புறம் அவங்க அம்மா பேசுவாங்க. அவங்க அம்மா பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. மித்தவங்க யாரும் அந்த கப்பு வாங்கியிருந்தா எங்கே போயிருக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது. பட் வந்து முத்துக்குமரன் இந்த கப்பு வாங்கினதுனால எங்கள் ஊரில் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன பிள்ளைங்க வர எங்கள் வீட்டுக்கு வந்து வந்து இந்த கப்பை வந்து வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்துகிட்டுலாம் போகிறாங்க. ஸோ இந்த கப்பு வந்து ஷோகேஸில் வைக்கிறதுக்காக இல்லை முத்துக்குமரன் வின் பண்ணது. ஸோ எங்கள் ஊரில் உள்ள எல்லாருக்குமே இந்த கப்பு வந்து இப்போ போய் சேர்ந்துருக்கு. ஸோ எல்லாருமே வந்து வந்து இந்த கப்பை வந்து ஃபோட்டோ எடுத்து ஸோ அவங்க அவங்க ப்ரொஃபைலில் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து முத்துக்குமரனோட அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துக்குமரனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருப்பாங்க. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அதிலிருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதில் கூட ஒருத்தர் சொல்லியிருப்பார், நானும் முத்துக்குமரன் வந்து 12 வயசுலேருந்தே எங்கள் 2 பேருக்குமே தெரியும். அவன் இப்போ மட்டும் எனக்கு போட்டியாளர் கிடையாது, எனக்கு 12 வயசுலேருந்தே போட்டியாளர் தான். ஸோ முத்துக்குமரன் வந்து எங்கள் சார்பாக முத்துக்குமரன் உள்ளே போய் வின் பண்ணது வந்து எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ உண்மையிலே வந்து முத்துக்குமரன் மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வந்து அதை அவங்கள எடுத்து ஸோ அவங்களுக்காக ஒரு ஆளாக உள்ளே போய் அவங்களுக்காக விளையாண்டு வின் பண்ணிவிட்டு கப்பு வச்சது வந்து எல்லாருக்குமே சந்தோஷம். ஸோ மென்மேலும் அவருடைய கெரியர் பெரிய லெவலுக்கு போக நம்மளுடைய வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிக்கிறலாம். Thank you.